திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற இந்திய கூட்டணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டோரே, சான்றோரே, பொதுமக்களே, நமது பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சு. வெங்கடேசன் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்குகள் அளித்து பெரும் வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற இந்திய கூட்டணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஆசி பெற்ற வேட்பாளர், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஆசி பெற்ற வேட்பாளர், தளபதி ஸ்டாலின் அவர்களின் அன்பை பெற்ற வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் வந்து கொண்டிருக்கிறார். தோழர் சு. வெங்கடேசன் வந்து கொண்டிருக்கிறார். வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ நமது தெருவில், இதோ நமது தெருவில் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். மதுரை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, மதுரை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மதுரை பாராளுமன்ற வேட்பாளர் தோழர் வெங்கடேசன் சார்பாக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக, மதிமுக சார்பாக, மக்கள் நீதி மய்யம் சார்பாக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, இதோ நமது வேட்பாளர், நமது வெற்றி வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மதுரை பாராளுமன்ற தொகுதியில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் தேர்தலிலே அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து பெரிய வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, பொதுமக்களே, அன்பான பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர்களே, பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது வெற்றி வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். காவல் கோட்ட நாயகன், சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் சு. வெங்கடேசன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அரிவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது வீதியிலே இதோ நமது வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர், மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தோழர் வெங்கடேசன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
முத்துகணேசு வேகமா போ, எங்கேயே கூடாது, கிட்டக்கே இருக்கக்கூடாது. போயிரு, எல்லாரும் வேகமா போ. சும்மா நிறைய நடக்கிறீங்க காலையில விடிய காலத்துல.
இளம் தலைவர் ராகுல் காந்தி, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் அன்பை பெற்ற வேட்பாளர். இளம் தலைவர் ராகுல் காந்தி, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் அன்பை பெற்ற வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அரிவாள் குத்திய நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து பெருவெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவின் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி அவர்களோடு இதோ வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் குத்திய நட்சத்திர சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்கிறீர்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஆட்சி பெற்ற வேட்பாளர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சி பெற்ற வேட்பாளர் தளபதி ஸ்டாலின், தமிழின தலைவர் டி. வீரமணி, புரட்சி புயல் வைகோ, தோழர் முத்தரசன், தோழர் திருமா ஆகியோரின் அன்பை பெற்ற தோழர் வெங்கடேசன் அவர்கள் அரிவாள் குத்திய நட்சத்திர சின்னத்தில் வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது வீதியிலே இதோ வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய கேட்டுக்கொள்கிறோம். மேலநகரம் ஜமாத்திலிருந்து நமது வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இதோ நமது வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்கள், எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் இதோ வடக்கு சட்டமன்ற உறுப்பினர், நகர் மாவட்ட செயலாளர் தளபதி அவர்களுக்கு இதோ மரியாதை செய்யப்படுகிறது.
வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தளபதி அவர்கள் வேட்பாளர் வெங்கடேசன் அவர்களோடு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நமது அகில இந்திய வல்லரசு பார்வர்டு பிளாக் ஆட்சி பெற்ற வேட்பாளர் தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் இதோ வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்திய கூட்டணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர், திமுகவினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், இந்திரா காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் இதோ உங்கள் முன்னிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற இந்திய கூட்டணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் வெங்கடேசன் அவர்கள் இதோ வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் தேர்தலிலே அரிவாள் சுத்தி நட்சத்திர சின்னத்திலே வாக்களித்து பெருவெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ உங்கள் முன்னிலையிலே மதச்சார்பற்ற கூட்டணி இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரை ஆட்சி பெற்ற வேட்பாளர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பெற்ற வேட்பாளர் தோழர் சு வெங்கடேசன் வந்து கொண்டிருக்கிறார். வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாநகர் மாவட்ட செயலாளர் தளபதி அவர்களோடு சு வெங்கடேசன் அவர்கள் இதோ வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தொகுதி வாழ் மக்களே, பெரியோர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, ஏப்ரல் 19ஆம் நடைபெறும் மதுரை பாராளுமன்ற தேர்தலிலே இந்தியா கூட்டணி வேட்பாளர்.